எங்க போறீங்க? யாரு முடி வெட்ட போறாங்க அகரனுக்கு? மாமா முடி வெட்டு.
எப்படி கட் பண்ணுவாங்க?
ட்ருன் ட்ருன், ட்ருன் ட்ருன் ட்ருன். பாருங்க, அப்பதான் தெரியும்.
கண்ணாடியில் பாருமோ.
ம், தெரியுதா?
ம், ஹைஃபை கொடுங்க மாமாக்கு.
ஹாய் மக்களே, welcome back to C E G couple vlogs. இன்னைக்கு vlog வந்து ஒரு சின்ன விஷயமா தான் உங்களுக்கு சின்ன விஷயமா தான் உங்களுக்கு தெரியும். பட் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அகரனுக்கு Haircut பண்ண போகிறோம். அதாவது அவர் இப்படி மொட்டை அடிச்சிருந்தாரு, இப்போ முடி வளர்ந்துருச்சு, கேர்லி கேர்லியாக வளர்ந்துருச்சு. சரி, அடுத்து மொட்டை அடிக்கிறதுக்கு டைம் இருக்குங்கிறனால போயிட்டு கட்டிங்ஸ் போட போகிறோம். அதுக்கு என்னெல்லாம் அகரனை ப்ரிப்பேர் பண்ணுறோம் நீங்களே பாருங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
எங்கே போறீங்க? யாரு முடி வெட்ட போறாங்க அகரனுக்கு? மாமா முடி வெட்டுவாங்களா? ம், எப்படி பண்ணுவாங்க மாமா? ஆ, கட் கட் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஆ, துணியா? துணி போட்டுட்டு ஆ ஆ கண்ணாடியை பார்த்துட்டே இருப்பானா. மாமா என்ன பண்ணுவாங்க? ஆ, கட்டு கட்டா பண்ணுவாங்க.
பின்றால நிறைய போடுறான்டா.
Very good luck. ஆ, முடியெல்லாம் கட் பண்ணிடுவாங்க. ஓகே, நீங்களே பார்த்துருப்பீங்க. அகரன் வந்துட்டு நான் வந்து நேத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து நாளைக்கு நான் முடி வெட்ட போகிறோம், அங்கே வந்து மாமா அந்த மாதிரி துணியெல்லாம் போட்டுருவாங்க, கண்ணாடி பார்த்துட்டே இருக்கணும், மாமா கட் பண்ணுவாங்க, இப்படிலாம் சொல்லி ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வரைக்கும் அவன் நல்ல பிள்ளையா இருக்கான். இதெல்லாம் பண்ண போகிறாங்க அங்கேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ நானும் கோகுல் பிரசாத்தும் சேர்ந்து அவரோட ஃபர்ஸ்ட் ஹேர் கட்டிங்க்கு கிளம்பிட்டோம். பாய் சொல்லிருங்க ஆச்சிக்கு, பாய் சொல்லிட்டு வாங்க.
அவ்வளோதான்.
ஏய், அகரன் கிளம்பிட்டான்.
எங்க போறோம்? Hair cut. Hair cut எப்படி பண்ணுவாங்க? யார் பண்ணுவா? மாமா பண்ணுவாங்க. எப்படி பண்ணுவாங்க?
நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் பக்கத்தில். யூஸ்வலாக கோகுல் போய் கட் பண்ணுறேன் அதே இடத்துக்கு தான் போகிறோம். அகரனுக்கு நாங்கள் வந்து ஒரு கட்டிங்ஸ் வேற பார்த்து வச்சுருக்கோம். ஆனால் இவனோட ஹேருக்கு டென்சிட்டிக்கு அது வந்து வால்யூமா இவனோட ஓகே இவனோட முடி சுருள் முடி அடர்த்திக்கு அது செட் ஆகுமா? இது பாட்டு போடுறேங்க. பாவமா அங்கே போ போனாதான் தெரியும்.
சாருக்கு பாட்டு போடணும்.
வாங்க போ.
சார் மனசு கோணாம நடந்துக்கணும்.
ஆமாம், சாருக்கு வந்து பாட்டு ப்ளே ஆகிட்டு இருந்துச்சு. பட் நான் எடுத்து ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறனால சார் டென்ஷன் ஆகிட்டார். கட் கட் பண்ண போகிறாங்க. கட் கட் பண்ணலாம்.
Okay, Toni and Guy வந்தாச்சு.
ஒரு தடவை தான் தம்பி காஸ்ட்லியா இடத்துக்குலாம் அழைச்சிட்டு வருவேன்.
ஆ, நீங்க இங்க தானே வந்து வெட்டுறீங்க எப்பயும்?
அதுக்கப்புறம்லாம் வந்துட்டு என்ன தம்பி
அதாவது நம்ம சின்ன வயசுல போல கட்டை மேல உட்காந்துட்டு Haircut பண்றது.
இவங்களுக்கு என்னன்னா டவுனியன் டே டவுனியன் டே
சின்ன வயசுலலாம் நான் முடி வெட்டுறதுக்கு செம்மையா பயப்படுவேன். நான் எங்க அம்மா அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. முடி விழுவுறப்ப ஐயோ பூச்சி விழுது பூச்சி விழுது அப்படிலாம் சொல்லுவேன்னு சொன்னாங்க. எங்க புள்ள எல்லாரும் என்ன பண்ண போகுதுன்ட்டு நர்வஸோட போயிட்டு இருக்கோம்.
ஆ கட் பண்ணணுமா? எப்படி வெட்டுவாங்க? எப்படி வெட்டுவாங்க?
இதோ இந்த சேர்ல உட்கார வச்சு வெட்டுவாங்க. சேர்ல உட்காந்துட்டு கண்ணாடி பார்த்து கட் கட் பண்ணுவாங்க.
Cut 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 ஆமா,
என்ன
கட் பண்ணணுமா?
கட் பண்ணணும்? இதோ மாமா வந்துருவாங்க, கட் பண்ண சொல்லிடலாம்.
என்னப்பா இவ்வளோ ஆர்வமா இருக்குது?
செல்லக்குட்டி இந்த முடி
எப்படி எப்படி
வருவாங்க. உனக்கு தான் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப தான் ஆர்வமா இருக்கானே. அகரனுக்கு மேலே போடுறதுக்கு துண்டு எடுக்கிறாங்கம்மோ.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
பா போலாம், பா போகலாம் வா.
போங்க.
ம் பொறுமை. ம் இதில் உட்காரலாமா? உட்காரலாமா?
சூப்பர்.
ம்
ஓகே, கண்ணாடி இருக்கு.
இங்க பாருங்க.
இங்க பாரு, யாரு நல்லா இருக்கா? என்ன பண்ண போறோம்? என்ன பண்ண போறோம்? உட்காருங்கம்மா. ரொம்ப ஆர்வமா இருக்கு.
Good good.
பாய்.
வாய்
ஆமா,
நானும் அம்மும் காது தோடு ஞாபகம்
ஆ கம்மல் இந்த வளையல் பார்த்தனா சரி, இந்த காப்பு மாதிரி இருக்கா, சரி பார்த்தனா போன்னு எடுத்துட்டேன்.
கன்ஃபியூஸ் ஆயிட்டு அது எல்லாருக்கும் ஒரு கன்ஃபியூஷன் தான். என்ன தோத்தோ போட்டிருக்கு பாத்தியா?
நாங்களும் அம்மா அம்முனே கூப்பிட்டு பழகிட்டோம்.
கண்ணாடியில பாருங்க. ஆ, very good.
ஒரு மொட்டை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒண்ணும் இல்ல.
மொட்டை அடிச்சு வளர்ந்த முடி.
ஓகே.
ம். இங்கேருந்து எடுக்கணுமா?
ஆ,
ஆ.
இப்போ ரெண்டு பக்கமே சுழி இருந்ததுன்னா ரெண்டு பக்கமும் பண்ணிக்கலாம்.
ஆ. இல்லைன்னா அங்கே ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா, யூஸ்வலா வந்து எல்லாரும் அதை அப்படிதான் பண்ணுவாங்க. லெஃப்ட் டு ரைட்டு தான் எல்லாருமே கோமிங் பண்ணுவாங்க, அப்படியே பழக்கிடுவாங்க.
ஆ. ஆ.
அந்த Haircut பண்றப்போ தான் இந்த இடம் தூக்கிட்டே இருக்கிற மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும்.
என்ன பண்ண போறாங்கடி?
இப்போ மாமா கட் பண்ண போறாங்க. எப்படி சவுண்ட் வரும்?
எப்படி கட் பண்ணுவாங்க?
ட்ருன் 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 ட்ருன்
டக் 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 டக். எப்படி கட் பண்ணுவாங்க?
ட்ருன் ட்ருன்.
ஆ, அப்படிதான்.
ஆ, வர சொல்லுவோம் மாமாவை. ம், இப்போ ட்ருன் சவுண்ட் வரும்.
மாமா நம்ம
அகரனை கட் பண்ணுவாங்க.
அங்க பாருங்கம்மா, கண்ணாடி பாருங்க.
கண்ணாடியில பாருங்க.
அங்க ஒரு கண்ணாடியில பாருங்க, அங்க பாருங்க.
ஆ, இப்போ பாரு, இப்போ முடி வரும் பாரு.
இப்படி வருது.
இப்போ வரும் பாரு, டிஷ்னு வரும் பாரு.
ம்.
ஆ, ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதான்.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. இங்க பாருங்க, இங்க பாருங்க,
என்ன பாரு.
மாமா தான் பிடிச்சிருக்காங்க.
ஆ, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, கண்ணாடி பாரும்மா, கண்ணாடி
ஆ,
கண்ணாடி பாருங்க, எப்படி பண்ற பாருங்க.
பாருங்க. ஆ, ஐ, கண்ணாடியில பாருங்க, முடி எப்படி போகுது பாரு.
கண்ணாடியில பாருங்க.
அங்க பாரு, அக்கா அழகா முடி கட் பண்றாங்க பாரு மாமா. ஐ, ஐ.
ஏய், முடி. ஆய். அகரன் முடி குட்டி குட்டி. இது இப்ப மாமா வருவாங்க. அடுத்து மாமா வந்து என்ன பண்ண சொல்லலாம்?
இது இப்படி இது ஃபுல்லா எடுப்போமா?
ம்,
இதோ வராங்க, வராங்க மாமா வராங்க.
கேட்போம்.
அப்படி எப்படி எடுத்தா உனக்கு எப்படி இது நல்லா இருக்கும்? ஒரு சைடு, ஒரு சைடு எடுத்துட்டு இப்படி பண்ணணுமா, இல்லை இப்படி வச்சுட்டு?
எனக்கு எது பாப்பாவுக்கு எது அழகா, அவனுக்கு எது அழகா இருக்குமோ.
அப்புறம் இவனுக்கு அந்த அந்த இது மாதிரிலாம் பண்ண முடியுமா ப்ரோ? ஒரு இந்த சைடு ஃபுல்லாக எடுத்து கோடு போட்டு இப்படி பண்ணுவாங்களே, ஆ, அது மாதிரிலாம்.
ஒன் சைட் மாதிரிங்களா? கோடு இப்போ போடக்கூடாது.
ஆ,
ஆ, ரொம்ப சென்ஸ். மேடம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆ. அப்பப்ப கடிக்குதா?
எங்கம்மா எங்கடி?
ஆ, இங்கேயா? ஆ, தொடச்சிட்டாங்க தொடச்சிட்டாங்க.
ம்
ம் ம் கடிக்க ஆரம்பிக்குது. ஆ, இந்த இதோ இதோ இப்போ அப்பா தொடச்சி விட்டுருவாங்க.
ம்
ஏ
ஆ, எப்படி க்ளீன் பண்ணாங்க மாமா? எப்படி க்ளீன் பண்ணாங்க?
சாஃப்டி சாஃப்டி.
கண்ணாடி பாருங்க, கண்ணாடி பாருங்க,
கண்ணாடி பாருங்க. மழை பெய்யுது மழை பெய்யுது மழை பெய்யுது மழை பெய்யுது. ம் கண்ணாடியில பாருங்க, அப்பதான் தெரியும்.
கண்ணாடியில் பாரும்மா.
ம் தெரியுதா?
ம்
கொஞ்சம் கண்ணாடியில பாருங்க. அப்ப மாமா கட் கட் பண்ணுவாங்க.
கண்ணாடியில் பாருங்க. ஆ.
ம் பாரு, மாமா கட் கட் பண்ணுவாங்க. கண்ணாடியில பார்த்தா தெரியும் பாரு. கட் கட் வந்து உழுவுது பாத்தியா கிரணுடி?
ம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
மாமா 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 பாருங்க.
இங்க பாருங்க இங்க பாருங்க.
மாமா மாமா கண்ணுல என்ன இருக்கு பாரு. மாமா என்ன வச்சிருக்காங்க பாருங்க. ஆ மாமா பாருங்க.
ம் ம்.
ஏய்
இங்க பாருங்க, என்ன பாருங்க. ஜோ ஜோ
மாமா பாரு மாமா. ஆ
அப்பா பண்ணுவேல புஸ் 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 புஸ்.
அவ்வளவுதான். அப்பா மாதிரியே வந்து பண்றாங்க. வெயிட் பண்ணுங்க.
அதை க்ளீன் பண்ணல க்ளீன் பண்ணல.
அவ்வளவுதான், அம்மா புடிச்சிருக்கேன்.
ம்
கிளீன் கிளீன் பண்ணியாச்சு.
ஆ அவ்வளோதான். சரி, okay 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 okay.
Okay done. கண்ணாடி பாருங்க.
டன். கண்ணாடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
சீப்பு சீப்பு வச்சு சீவ போறாங்க. ஆ ரோல் ரோல் சீப்புங்க பாரு. கண்ணாடி பாருங்க, அப்பதான் தெரியும். ஆ வாவ், கண்ணாடி பாருங்க. Haircut பண்ணியாச்சு ஆச்சி. ஓகேவா? சீவிட்டு போய் நம்ம ஆச்சிட்ட காட்டுவோம். வாவ். ம் இப்போ இப்போ மாமா பாருங்க, மாமா பாருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அவ்வளவுதான், முடிஞ்சு. ஆ
அவ்வளோதான். Done done done. Okay,
okay okay சொல்லு. ஓகே
பஞ்ச் பண்ண. High five
high five high five.
high five கொடுங்க மாமாக்கு.
high five.
யார் இது? யார் இது?
Finish ஆயிடுச்சு.
போலாமா?
சரி வாங்க. என்ன குடிக்க போறீங்க அகரன்? என்ன ஜூஸ் குடிக்க போறீங்க? என்ன ஜூஸ்?
கரும்பு ஜூஸ்.
அகரனுக்கு கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்துருக்கோம். அவ்வளவுதான், இந்த vlog இத்துடன் நிறைவடைகிறது. நாங்க வந்து அகரனோட Haircut வந்து ஏதாவது கலவரம் ஏதாவது இருக்கும் அப்படிங்கிற ஒரு
கண்டென்ட் நல்லா கிடைக்கும் அப்படின்னு.
பட் எங்க பேபி கோஆபரேட்டிவா இருந்துச்சு. தெரியல, ஒருவேளை வந்து அவனை நாங்க வந்து ப்ரிப்பேர் பண்றது நான் எக்ஸ்பர்ட்ஸ் இல்லை எப்பயும் சொல்ற மாதிரி, பட் போறதுக்கு முன்னாடி அங்க இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி லைட்டா சொல்லி ரெடி பண்ணி அழைச்சிட்டு போனோம். ஸோ அவனும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தான். அதுக்கேத்த மாதிரி
அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் பண்றதுனால அவன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆயிடுறான் போல.
ஆஹ் கரெக்ட். இப்ப நம்ம டக்குன்னு கொண்டு போய் உட்கார வைக்கிறோம், யாரோ ஒருத்தவங்க வராங்கங்கிறப்ப குழந்தை பயப்படும் தான். ஸோ ரெடி பண்ணிட்டு போனோம். அதுக்கேத்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சவர் தான், அதனால இன்னும் நல்லா வசதியா போயிடுச்சு. பேச விடுறானா பாருங்க. ஓகே, ஸோ உங்களை இதே மாதிரி இன்னொரு குட்டி vlogல விரைவில் சந்திக்கிறோம்.
வீட்டுக்கு போய் அடுத்த விளாக் எடுக்க போறோம்.
எஸ், அதுவும் அகரன் சாருக்கானது தான் வரும்.
அது இன்னொரு வீடியோ. ஆமா, அது இன்னொரு வீடியோவா உங்களுக்கு வரும். அகரன் சார் குளிச்சுட்டு நாங்க அந்த வீடியோக்கு வருவாரு.
ஷூட் பண்ணுவோம். சரி, பாய் பாய் சொல்லு, டாடா பாய் சொல்லு, பாய்.
டாடா பாய்.